One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அடுத்த மாதம், அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி rahu kethu பெயர்ச்சி நடைபெறுது. மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து கும்பத்துக்கு வரப்போகுது. அதே போல் கன்னியில் இருக்கக்கூடிய கேது வந்து சிம்மத்துக்கு போக போகுது. இது வந்து எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்ப்போம். குறிப்பாக rahu kethu பெயர்ச்சி அப்படின்னு வரும்போது, அதாவது ராகு வந்து எந்த இடத்துக்கு போகுதோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தை அதை திசை மாற்றிவிடும். உதாரணமாக சொல்லப்போனால் கேதுவும் அதுபோல் திசை மாற்றி விட்டுடும். இதில் என்ன முக்கியமாக கவனிக்க வேண்டியதுன்னா, ஏற்கனவே நல்லா போயிட்டு இருந்ததுன்னா அதை வந்து ஸ்டாப் பண்ணிடும், அல்லது வந்து அதோட வேகத்தை குறைச்சிடும். ஏற்கனவே இயங்காமல் இருக்கக்கூடிய பாவத்தையும் கிரகத்தையும் இந்த கிரகங்கள் போய் வந்து அதை இயக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக சொல்லப்போனால் தோசையை திருப்பி போடுற மாதிரி ஏற்கனவே செய்யக்கூடிய செயல்களை மாற்றி அமைக்கும் அல்லது நிறுத்தும் அல்லது நிறுத்தப்பட்டிருந்ததை இயக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் rahu kethu பயிற்சியை நம்ம பார்க்கணும். அப்போ ரிஷபராசிக்கு rahu kethu பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, முதல் கட்டமாக ராசியிலிருந்து பத்தாம் இடத்துக்கு ராகு வருது. ஏற்கனவே பார்த்திங்கன்னா ராகு வந்து பதினோராம் இடத்துல இருக்குது. ராகு பதினோராம் இடத்துல இருக்கிறது நல்லது, பத்தாம் இடத்துலையும் இருக்கிறது நல்லதுங்கிறத பார்க்கணும். அதே சமயத்தில் மற்ற கிரகங்களோட பயிற்சிகள் வந்து சில தாக்கங்களை ஏற்படுத்தினா கூட ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னதான் நெருக்கடியாக இருந்தாலும் அதை விட்டு கொஞ்சமாவது மீண்டு வருவதற்கும் இல்லை வந்து கூடுமான வரைக்கும் பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது இந்த ராகு அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அடுத்தது இந்த ராகு வந்து ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வருது. அப்போ பத்தாம் இடத்துக்கு வருது அப்படின்னு பார்க்கும்போது ராகு வந்து மூணு ஆறு பத்து பதினொன்றில் வர்றது, ராகுவோ கேதுவோ மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்களுக்கு வர்றது வந்து ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத நம்ம பல்வேறு இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்ருப்பீங்க. அந்த வகையில் இப்போ ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு என்னென்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் கட்டமாக தொழில் ரீதியாக ரிஷபராசிக்காரர்கள் ஒரு நல்ல மாற்றத்தை வந்து இந்த ஆண்டு வந்து அவங்க சந்திப்பாங்கங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்போ தொழில் ரீதியான மாற்றம் அப்படின்னா என்ன மாதிரியான மாற்றம்? தொழில் அப்படின்னு பார்த்தாலே முதல்ல அது அந்தஸ்துன்னு பார்க்கணும், அடுத்தது தொழில்னு பார்க்கணும், அடுத்த கட்டம் இதை வேலையாகவும் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. ரிஷபராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் யாருக்கும் சரியான வேலை வாய்ப்பு இல்லாத நிலையில் பல பேர் இருக்காங்க. அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த rahu kethu பயிற்சிக்கு அப்புறம் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே வேலை வாய்ப்பில் இருந்தவங்களுக்கு வந்து உரிய சம்பளம் இல்லாமலும், அதாவது அவங்களுடைய தகுதிக்கு ஏற்றக்கூடிய அந்த பொறுப்பு இல்லாமலும், அப்படியே பொறுப்புக்கு வந்திருந்தாலும் அதுக்கு உரிய சன்மானம் இல்லாமலும் தொடர்ந்து பணியாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவங்க இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த தடவை அவங்களுக்கு வந்து வேலையில் நல்ல அவங்களுடைய தகுதிக்கேற்ற ஒரு நல்ல வேலையும் கிடைக்கும், அல்லது பதவி உயர்வும் கிடைக்கும். அதே போல் அவங்க உழைப்புக்கேற்ற ஊதியமும் கிடைக்கும், ஊதிய உயர்வும் கிடைக்குங்கிறது தான் இந்த பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு வந்து முதல் கட்டமாக அவர்களுக்கு செய்வார். அடுத்தது பத்தாம் இடம் அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக பார்க்கணும். பத்தாம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம்ங்கிறது தொழில் ஸ்தானம். அப்போ தொழில் ஸ்தானம் மட்டுமல்ல, தொழில் ஸ்தானத்தை கடந்து அதை ஏன் கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோமா, நம்ம செய்ய வேண்டிய கடமைகள். இப்போ வந்து ஒரு வீட்டில் ஒரு அதாவது ஈமக்கிரியைகளுக்கு கூட ஒரு சடங்கு கர்மம் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு இல்லையா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல ஒரு பாவக்கிரகம் வரும்போதோ பத்தாம் இடத்துக்கு பாம்பு வரும்போதோ அது வந்து நல்ல சிறப்பை கொடுக்கும். ஜென்ம ஜாதகத்தில் கூட பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல ஒரு பாம்பு இருந்தாலோ பாவி இருந்தாலோ அவர்களுக்கு நல்லதுங்கிறது பொதுவான தன்மையை சொல்கிறாங்கல்ல. அப்போ கோச்சார ரீதியாகவும் பத்தாம் இடத்துக்கு இந்த பாம்பு வருவதால், இந்த பாம்புங்கிறது இந்த இடத்துல ராகு வர்றதுனால அவர்களுக்கு தொழில் துறையில் ஒரு நல்ல அசைக்க முடியாத ஒரு நல்ல அஸ்திவாரத்தை அமைச்சு கொடுக்கும். ஏற்கனவே தொழில்துறையில் இருந்து வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியாமல் தவிக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ராகு வந்து அதை வந்து ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுப்பார். விரிவாக்கம் அப்படின்னு சொல்லுவோம்ல, எக்ஸ்பென்ஷன். ஏற்கனவே செய்யக்கூடிய தொழில்களை விரிவாக்கம் பண்ணுவதற்கு நிறைய வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்தது நம்ம கர்மஸ்தானத்தை பற்றி பேசுகிறதுனால இப்போ பத்தாம் இடத்துல ஒரு பாவியோ பாம்போ இருந்தால் கொல்லி வைக்கிறதுக்கு ஒரு பிள்ளை இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கொல்லி வைக்கிறதுக்கு ஒரு பிள்ளை இருக்குங்கிறது வந்து நம்மளுடைய நாட்டோட பழமொழி தான் அது. அப்போ கொல்லி வைக்கிறதுக்கு ஒரு பிள்ளை வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் இடம் தானே குழந்தையை குறிக்க இடம், பத்தாம் இடத்துக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்க்கக்கூடாது. அப்போ நாம் இறந்த பிறகு இந்த சடங்குகளை செய்வதற்கு நமக்கு பிள்ளைகள் வேணுங்கிறத சொல்கிறதுனால தான் அப்போ பத்தாம் இடத்துக்கு ராகு வரும்போது நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஏற்கனவே குழந்தை இல்லாத தம்பதிகள் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த தடவை வந்து அந்த குழந்தை வந்து உருவாகுவதற்கும் குழந்தை பிறப்பதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்கிறத இதை நம்ம வேறு ரூபத்துலையும் தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கிறதுனால கண்டிப்பாக பேர் வந்து இது வரைக்கும் குழந்தை இல்லாதவர்கள் புதிதாக குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பு இருக்குது, கருவுருவதற்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு இந்த ஒன்றை மட்டும்தான் செய்யுமான்னு கிடையாது, வேலை வாய்ப்பு தொழில் வாய்ப்பு எல்லாத்தையும் கொடுக்கும். எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு அந்தஸ்து உண்டு. சாதாரணமான நிலைகளில் பணியாற்றுறவங்க என்ன வேலை பார்த்தோம்னா எந்த கம்பெனியில் வேலை பார்க்குறோம், எந்த இடத்துல வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லுவோம். அதே சமயத்தில் ஒரு பொறுப்பு சொல்கிறோம்ல, அந்த எக்ஸிக்யூட்டிவ் பொசிஷன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அந்தஸ்து. நான் வந்து மேனேஜராக இருக்கேன், ஜென்ரல் மேனேஜராக இருக்கேன், டெக்னிக்கல் மேனேஜராக இருக்கேன், இல்லை டைரக்டராக இருக்கேன், இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா. இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டேட்டஸை வந்து இந்த ராகு வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்குங்கிறத மறந்துடக்கூடாது. இது எப்படின்னா பெரிய நிறுவனங்களில் பெரிய போஸ்டிங் தான் உருவாக்கி கொடுக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. சாதாரண நிலைகளில் இருந்தால் கூட சொல்லிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு போஸ்டிங்கை வந்து அது உருவாக்கி கொடுக்குங்கிறத நிறைய தெரிஞ்சுக்கணும். அப்போ தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை உருவாக்கக்கூடியது வந்து இந்த ராகு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதோடு மட்டுமல்ல, இந்த வருடத்தில் வந்து rahu kethu பெயர்ச்சி ஆகிறதுக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி, அதாவது வந்து மே மாதம் பதினஞ்சாம் தேதியே குருவும் பெயர்ச்சி ஆகிறதுனால ரிஷபராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குது. அப்போ ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கும்போது பத்தாம் இடத்துல ஏற்கனவே ராகு இருந்து அந்த ராகுவை குரு வந்து பார்வை செய்வதனால கண்டிப்பாக இவங்க எடுக்கக்கூடிய வேலை வாய்ப்புக்காகவும் தொழில் ரீதியாகவும் இல்லை வந்து பதவி உயர்வுக்காகவும் ஊதிய உயர்வுக்காகவும் இவங்க எடுக்க வேண்டிய எல்லா நடவடிக்கைகளும் பெரிய அளவுக்கு வெற்றியை உருவாக்கி கொடுக்குங்கிறத இது மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ ராகுங்கிறது பார்த்திங்கன்னா எந்த வகையிலும் ரிஷபராசிக்கு வந்து நல்ல வகையே செய்வார் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். அதே சமயத்தில் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் அங்கே ஏற்கனவே ஒரு கிரகம் உங்களுடைய பத்தாம் இடத்துல கும்பராசியில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்து அது இயங்காமல் இருந்ததுன்னா அந்த ராகு இயங்க வச்சுடுவார். ரொம்ப வேகமாக இயங்கிட்டு இருந்ததுன்னா அதை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்துவாருங்கிறத மட்டும் இந்த இடத்துல நாம் தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. இது ராகு கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி. இது வந்து ராகு கொடுக்கக்கூடிய ரிஷபராசிக்கு கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களில் ஒன்று. அதே சமயத்தில் கேதுவும் பெயர்ச்சி ஆகுது இல்லையா? ராகுவும் கேதும் நேர் நேர் ஏழாம் இடத்துல தானே இருக்கும். அப்போ வந்து இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து இனி வந்து நான்காம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ நான்காம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது அதை முதல்ல சுகஸ்தானம் அப்படிங்கிறோம். சுகஸ்தானம்ங்கிறது வந்து நம்மளுடைய வீட்டையும் குறிக்கும், நம்ம படிக்க போகிற கல்வியையும் குறிக்கும், தாயார் குறிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட பூர்வீக சொத்துக்கள், நம்மளுடைய சொத்து பத்துக்கள், வீடு, வாகனம், இது எல்லாத்தையும் குறிக்கிறது வந்து என்ன சொல்லப்போனால் நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குறதுன்னு சொல்லுவாங்கள்ல சுகஸ்தானம், அதை குறிக்கிறது வந்து நாலாம் இடம்ங்கிறதுனால அந்த இடத்துக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய கேதுங்கிறது இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நெருக்கடிகளையும் சின்ன சின்ன இடையூறுகளையும் கண்டிப்பாக உண்டு பண்ணுங்கிறத மறந்துடக்கூடாது. ஏன்னா நாலாம் இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது கேதுக்கு வந்து ஒரு உகந்த இடம் இல்லை. ஏற்கனவே பார்த்திங்கன்னா தாயாருக்கு பார்த்திங்கன்னா இந்த உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏதாவது ஏற்படும், அதெல்லாம் வந்து நீங்கள் தயாராக இருக்கணும், உங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா கல்வி பயின்றுக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த படிப்பில் வந்து சில பேர் வந்து மந்தமான சூழ்நிலை உருவாக்கும். அடுத்தது நாலாம் இடம் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீடு வந்து இருக்கிற வீட்டை விட்டு மாறி போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதே போல் வாகனங்களை மாற்றி அமைப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாலாம் இடத்துல கேது வருவதனால இந்த மாதிரி சில மாற்றங்கள்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டாகும். அடுத்தது நாலாம் இடத்து கேது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களால் வேலை தவறி தான் சாப்பிட முடியும், வேளா வேலைக்கு சாப்பிட முடியாது. ஏன்னா ஒரு பக்கம் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து ஏற்கனவே ஒரு பம்பரமாக வேலையில் இயங்கிட்டு இருப்பார். குரு வேற பார்க்கறதுனால இன்னும் ஆக்டிவாக இயங்குவார் இல்லையா? அப்படி வந்து வேலை வேலை தொழில் தொழில் வருவாய் வருவாய் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கிறதுனால அதை வந்து சாப்பாடை கூட மறந்துட்டு நிற்பதற்கு கூட நேரம் இல்லாமல் ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவாருங்கிறதுனால இவ்வளவும் கடந்து கூடுமான வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த உணவுகளுக்காகவும் நேரத்தையும் ஒதுக்கி இருக்கணும். ஏன்னா நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தால் தான் தேவையான அளவுக்கும் கடுமையாக உழைக்க முடியுங்கிறதுனால இந்த ராகு வந்து நல்ல நிலையில் கொடுத்தாலும் கேது வந்து அவ்வப்போது சில உடல்நிலை கோளாறுகளையும் கொடுக்குங்கிறதுனால முதல்ல உடல் ரீதியான அந்த உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வேலை தவறாமல் சாப்பிட்டு வரீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பை உருவாக்கும் அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம சொல்லணும். அடுத்தது நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லிட்டோம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, rahu kethu peyarchi இது மூணும் அளவுக்கு அதிகமாக சாதகமாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபராசிக்கு தான் சாதகமாக இருக்கிறதுனால இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி இந்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் ஒரு நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கிறதுக்கான திட்டங்களை தீட்டுங்க. அதே சமயத்தில் மிகப்பெரிய திட்டங்கள்லாம் தீட்ட வேணாம். நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவோட அந்த ஆக்டிவேஷனு அதோட முழுமையான பலன்களை வந்து முழுமையாக பயன்படுத்தி கொள்வதற்காக சனிக்கிழமை தோறும் பார்த்திங்கன்னா உங்களால் முடிந்த அளவுக்கு சனிக்கிழமை தோறும் காலபைரவரை வழிபடுவது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பை தரும். அதே போல் உடல்நிலை கோளாறுகள், இடையூறுகள், மனசு சம்மந்தப்பட்ட சிக்கல், அந்த டென்ஷன் எல்லாம் குறைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை சென்று அருகம்புல்லை வச்சு வழிபட்டிங்கன்னா அது வந்து டென்ஷனை குறைக்கிற வழியில் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சிங்கிறது எப்படி பார்த்தாலும் ரிஷபராசிக்கு நல்ல பலனையே கொடுக்குங்கிறது தான் நெட் ரிசல்ட்டாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.